ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பெண்கள் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போறோம். அதாவது வருமானம் பெருகணும், எங்களுடைய வியாபாரம் தொழில்ல எங்களுக்கு பரக்கத் அதிகமாகணும், எங்களுடைய செல்வத்தின் வாசல்கள் திறக்கப்படணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது இந்த அமல் நம்ம தினமும் செய்யக்கூடிய, அதாவது ஓதக்கூடிய ஒரு அமல் கிடையாது. ஒரே ஒரு முறை நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமல். அதாவது நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை நீங்க உங்களோட கைப்பட எழுதி உங்களோட தந்தையா இருந்தாலும் சரி, உங்களோட சகோதரன்களா இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட கணவன் அல்லது உங்களோட பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இதை எழுதி அவங்க கிட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு சொந்தமா கடை இருந்தாலும் சரி, இன்னும் தொழில் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு இடம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வாசற்படியில இத மாட்ட சொல்லுங்க. இல்ல அப்படி எந்த கடைகளும் எங்களுக்கு இல்ல, தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் இல்ல, நாங்க வேலைக்கு தான் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை எழுதி கொடுங்க. அவங்களோட பேக்கெட்ல எப்போதுமே இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு வாரத்துல அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பரக்கத்தை கொடுக்கறான், உங்களுடைய செல்வம் வரக்கூடிய வழிகளை எவ்வளவு விசாலமாக்கி வைக்கிறான், உங்களோட கடையில தொழில் செய்யக்கூடிய இடங்களை எவ்வளவு பரக்கத் வருது அப்படிங்கிறத நீங்க கண் கூட பார்க்க முடியும். இப்போ நீங்க வேலைக்கே நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு டபுள் சம்பளம் கிடைக்கும். அல்லது பெண்களாகிய நீங்களே வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, நீங்களே ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடங்களை நீங்க தான் நிர்வகிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த அமலை நீங்களே செய்து வச்சுக்கோங்க. இதை பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஆண்களுக்கு நீங்களே கூட எழுதி நீங்க இதை வச்சுக்கலாம், நிச்சயமா பலன் கொடுக்கும். இப்போ என்ன எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருகளை தான் நம்ம எழுத போறோம். ரொம்ப இலகுவான திக்ரு தான். உங்களுக்கு எழுத தெரியல அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட கொடுங்க, அவங்க எழுதி தருவாங்க. அல்லது உங்களோட சொந்தக்காரங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அரபியில எழுதுவாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொடுத்து நீங்க எழுதி வாங்கி நீங்க இதை கொடுக்கலாம் உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு. இப்போ என்ன எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இலகுவானதுதான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. முதல்ல நீங்க என்ன எழுதணும் அப்படின்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அடுத்தது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த இரண்டு வார்த்தைகளே உங்களுக்கு முதல்ல போதுமானது அப்படின்னு தான் நான் சொல்வேன். முதல்ல ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறோம். இன்னும் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு, அதுவும் எப்படிப்பட்ட கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனேங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த வாசகங்கள் தான் நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்க வேண்டிய தலைமையான வாசகங்கள். அடுத்தது நம்ம இதோட நம்ம சேர்க்கக்கூடிய சிறந்த இரண்டு விஷயங்கள் இருக்கு. அதுல முதல்ல கண் திருஷ்டியை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு துஆ. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானி வஹாம்மதி வ மின் குல்லி ஐனில் லாம்மா. இதனுடைய பொருள், அல்லாஹ்வுடைய பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் நச்சு பிராணிகளிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களில் இருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த ஒரு துஆவை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களும் ஓதியிருக்காங்க, நமது நபி அவர்களும் ஓதியிருக்காங்க. இது சிறந்த கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவை நம்மோட வீடுகள்ல இன்னும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நம்ம வாசற்படியில நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னா கண் திருஷ்டியிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். ஏன்னா கண் திருஷ்டி உண்மையானது. இன்னும் நிறைய பேருக்கு நல்ல தொழில் நடந்துட்டு இருக்கும், வீட்டுல எல்லாருமே ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க. யாராவது வந்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதனோட பாதிப்பு உடனே தெரியும். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், இன்னும் நிறைய வறுமை கஷ்டங்கள் ஏற்படும், இன்னும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வருமானமே வராது. ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுக்கு நஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாமே காரணம் கண்டிப்பா கண் திருஷ்டி தான். நிச்சயமா நீங்க இத எழுதி உங்களோட வாசற்படியில தொங்க விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எந்த விதமான ஷைத்தானுடைய தீங்கும் இருக்காது. எல்லா விதமான முசீபத்துக்கள் இருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இப்போ நம்ம பாதுகாப்பு தேடிட்டோம், அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது பரக்கத் வருவதற்காக நம்ம சிறந்த ஒரு அமலை நம்ம செய்யணும் இல்லையா? அப்படி நம்ம எழுதி வைக்கக்கூடிய நான்காவது ஒரு சிறந்த அமல் என்ன அப்படின்னா அதுதான் கலிமா தௌஹீத். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைரு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை நம்ம எப்படி சொன்னாலும் நமக்கு அல்லாஹ் லாபத்தை தாங்க கொடுப்பான். எந்த நேரத்துல சொன்னாலும் நமக்கு லாபம் தான். நீங்க தூங்கி விழிச்ச உடனே சொல்லி பாருங்க, அதற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாயும் அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் ஒழு செய்த பிறகு நீங்க கேட்டு பாருங்க, உங்களோட துவா அனைத்தையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்வான்.
நன்மைகளை அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த திக்ரு தான். இன்னும் நீங்க வருமானத்துல அதிகமான லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் இந்த திக்ரு தான். ஏன்னா இந்த திக்ருக்கு ஒரு சிறந்த ஹதீஸ் இருக்கு. கடை வீதியில நுழையும் ஒருவர் இந்த ஒரு திக்ரை ஓதுனாங்க அப்படின்னா அவருக்கு 10 லட்சம் நன்மைகள் அல்லாஹ் கொடுக்கிறான், 10 லட்சம் பாவங்களை விட்டும் மன்னிக்கிறான், 10 லட்சம் அந்தஸ்துக்களை உயர்த்துறான். இன்னும் அவருக்காக சொர்க்கத்துல அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுறான். இதை விட நமக்கு வேற என்ன சிறந்தது வேணும்? லட்சக்கணக்கான நன்மைகளும் சொர்க்கத்துல ஒரு வீடும் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரே ஒரு கலிமாவை மட்டும் நீங்க உங்களுடைய வீடா இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும், கடைகளா இருந்தாலும் வாசற்படியில தொங்க விட்டு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்குவான். உங்களோட வீடு தான் பரக்கத்தான வீடு, உங்களுடைய கடை தான் பரக்கத்தான கடை. யாருக்குமே வருமானம் வரல அப்படின்னாலும் உங்களுக்கு வருமானம் வரும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி ஓடி வருவாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் இதை பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இன்னும் இந்த கலிமா தௌஹீத நீங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஓதிட்டு நீங்க போங்க. இத்தனை நன்மையும் கிடைச்சிரும். இன்னும் சொர்க்கத்துல உங்களுக்கு ஒரு வீடும் கிடைச்சிரும். நீங்க போற இடத்துல உங்களுக்கு லாபமும் கிடைச்சிரும். எனவே பரக்கத் இல்லாம இருக்கு, எங்களோட வருமானம் எங்களுக்கு பத்தல, நிறைய கஷ்டத்துல இருக்கும், கடன்ல இருக்கும், ஒரு ரூபாய் பணம் கூட கிடையாது, நிறைய முசீபத்துக்கள் எங்க வீட்டுல இருக்கு, எதை எடுத்தாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் பிரச்சனை, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லோருக்குமே உடம்புல நிறைய நோய்கள் வருது அப்படின்னா முதல்ல இந்த காரியத்தை நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்ன்னு நீங்க சொல்வீங்க. உங்களுக்கு எல்லாமே அல்லாஹ் அப்படியே பாசிட்டிவா மாத்தி தருவான். ஏன்னா கண் திருஷ்டியில இருந்தும் நம்ம பாதுகாப்பு தேடிடுறோம். இன்னும் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய, லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம பண்ணிடுறோம் அப்படின்னா நமக்கு எந்த சோதனையும் இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் இந்த ஒரு சின்ன ஒரு அமலை நீங்க செஞ்சிருங்க. நீங்க வாடகை வீட்டுல இருந்தா கூட ரொம்ப சீக்கிரத்திலேயே அல்லாஹ் உங்களுக்கு சொந்த வீட்டை ஏற்படுத்துவான், இதனுடைய பரக்கத்தின் காரணமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய தொழில்களில் நமக்கு அதிகமான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு சிறிய ஒரு அமலை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.